ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Loud Oli channel. நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மொபைலில் நம்ம யாரு கூடனாவது பர்சனல் Chat பண்ணுறோம் அப்படின்னும் போது, ஒரு பஸ்ஸில் போகிறோம், இல்லை ட்ரெயினில் போகிறோம், இல்லை காலேஜில் பப்ளிக்காக எல்லோரும் உட்காந்துருக்கும் போது நம்ம Chat பண்ணோம் அப்படின்னும் போது ரொம்பவே நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதை யாராவது வியூ பண்ணிடுவாங்க, அதை மற்றவங்க படிப்பாங்க நம்ம டைப் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படின்னு பெரிய ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உள்ள அப்ளிகேஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நார்மலாக இதை வந்துட்டு சால்வ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளோட பிரைட்னஸை குறைப்போம். அந்த டைமில் நம்மளால் டைப் கூட பண்ண முடியாது, என்ன லெட்டர் டைப் பண்ணுறோம்னு நமக்கே கூட தெரியாமல் இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு குறிப்பிட்ட மெசேஜை மட்டும் நம்ம வியூ பண்ணணும், மற்றதெல்லாம் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் கூட நம்ம இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ அதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் Chat பண்ணக்கூடிய இடத்த மட்டும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த இடத்த வியூ பண்ணுமோ அந்த இடத்த மட்டுமே நீங்கள் மூவ் பண்ணி வியூ பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் பிரைட்னஸ் மற்ற இடத்துல எல்லாத்துலேயுமே ஜீரோ கூட வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் மேலேயும் கீழேயும் மூவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைட் கார்னரில் உள்ள அந்த த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மேலேயும் கீழேயும் மூவ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு வந்துட்டு சைஸை அட்ஜஸ்ட் பண்ணணும், உங்களுக்கு இவ்வளோ ஹைட் வேணாம், கீபேட் ஹைட் கம்மியாக வேணும் அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஏரோவை நீங்கள் மேலேயும் கீழேயும் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாகவே அந்த சைஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ இது மூலியமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வியூ பண்ணணும், இல்லை நீங்கள் டைப் மட்டும் பண்ணுறதை மட்டுமே உங்களுக்கு வந்து வியூ பண்ணால் போதும், மேலே Chat பண்ணுறதை நான் பார்க்க வேணாம், பிரைட்னஸ் ரொம்ப கம்மி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நீங்கள் ஈஸியாகவே அட்ஜஸ்ட் பண்ணி டைப் பண்ணுற இடம் மட்டும் வச்சுக்க முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நான் Chat பண்ணுறதை மட்டும் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் மேலே கீழே எந்த இடத்துல வேணால் நீங்கள் மூவ் பண்ணி வியூ பண்ண முடியும். ஸோ பிரைட்னஸை வந்துட்டு நீங்கள் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு பிரைட்னஸ் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நார்மலாக பிரைட்னஸ் நீங்கள் எப்படி உங்கள் மொபைலில் சேஞ்ச் பண்ணுவீங்களோ அதே போலயே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் நீங்கள் வந்துட்டு டியூன் பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாகவே பிரைட்னஸை நீங்கள் எவ்வளோ குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஈஸியாக குறைச்சிக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெக்டாங்கிளாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மேலே போயிட்டு அந்த த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள், சேஞ்ச் விண்டோ அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக சேஞ்ச் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிளேஸில் ரவுண்டாக இருக்கக்கூடிய இடத்துல மட்டுமே நீங்கள் வந்து வியூ பண்ண முடியும், மற்ற இடம் எல்லாமே டார்க்காக இருக்கும். எகைன் நீங்கள் போயிட்டு ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஸ்கொயராகவே சேஞ்ச் ஆகிக்கும். அண்ட் நீங்கள் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே க்ளோஸ் ஷேப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவே அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிரும். அண்ட் எகைன் நீங்கள் ஆன் பண்ணோம் அப்படின்னா இதே போலயே நீங்கள் ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவசி ஸ்க்ரீன். இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோர்லேயே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் இனிமேல் அந்த இடத்துலையும் நீங்கள் Chat பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.